வாஞ்சூர் பகுதிக்கு வந்துறீங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவா இருக்கலாம், இல்ல காலேஜ் லீவா இருக்கலாம், வந்துறீங்க.
ஆ ஆ
ரசிகராவோ இல்ல கட்சி தொண்டராவோ வந்திருக்கலாம்.
ஆ
ஆனா இந்த பகுதிக்கு விஜய் வரல, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இங்க வரலன்னா என்ன, அங்க வருவாங்களா? அங்க போய் பார்ப்போம்.
ஆ
இங்க வரலன்னா நாங்க அங்க போய் பார்ப்போம். எப்படி இருந்தாலும் நாங்க பார்த்தே ஆவோம். பார்த்துட்டு தான் நாங்க வீட்டுக்கே போவோம்.
ஆ இல்ல இப்ப இங்க இருந்து உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் தூரம் இருக்கு இல்லையா, அத உங்க கஷ்டமா
பாருங்க, நீங்க எவ்வளவு தூரமா இருந்தா என்ன, நாங்க நடந்து கூட போயிடுவோம் நாங்களாம்.
இப்ப அவர் இங்க வரலங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
அது இல்ல எங்களுக்கு. இப்ப நாங்க அங்க போயிடுவோம். இப்ப பாருங்க.
ஆ
அது என்ன தளபதி எங்க போய் பார்த்தா என்ன, எவ்வளவு தூரம் இருந்தா என்ன? நான் வந்து கங்களாஞ்சேரில இருந்து வந்திருக்கேன் தளபதி பார்க்க. அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தேன். இங்க இருந்து இங்க போக மாட்டேன் நானா? தளபதி தான் முக்கியம், தூரமா முக்கியம்.
அவர் ஏதாவது பேசுவார்னு எதிர்பார்க்கறியாப்பா?
கண்டிப்பா எதிர்பார்க்கறேன்.
என்ன என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கறீங்க?
மக்களுக்காக ஏதாவது தான் சொல்லுவாரு, நமக்கு அவர் தான் முக்கியம்.
இல்ல இந்த பகுதியில அந்த மீனவர் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்குது, அதை பத்தி பேசுவார்னு எல்லாமே சொல்றாங்க. உங்க கருத்து என்னப்பா?
தெரியலனா தளபதி வந்து சிஎம்மா வந்தா கண்டிப்பா நல்லா செய்வாரு.
ஆ
இப்ப இருக்கிற மாதிரிலாம் ஆட்சி இருக்காது, கண்டிப்பா நிறைய மாற்றம் வரும். நிறைய செய்வாரு மக்களுக்கு, மீனவர்களுக்கெல்லாம் நிறைய செய்வாரு. அவ்வளவுதானா?
இப்ப இங்க வர வரலங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
இல்ல தளபதி எங்க வந்தா என்ன, எவ்வளவு தூரம் இருந்தா நான் போய் பாக்குறதுதான் முக்கியம். தளபதி தான் முக்கியம், தூரம் இல்ல.
என்ன ஊர்ல இருந்து வந்தீங்க? ஏன் அவர் வரலங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
வருத்தமா இருக்கு.
சொல்லுங்கடா.
வருத்தமா இருக்கு, வருத்தமா இருக்கு.
அதான் என்ன ஊர்ல இருந்து வந்தீங்க? இப்ப அவர் வரலங்கிறத புரியல.
இந்த ஊரு தான்.
இந்த ஊரா பாக்குறதுக்கே வந்தீங்களா? வரலங்கிறத எப்படி பாக்குறீங்க?
வருத்தமா இருக்கு.
ஆ எவ்வளவு நேரமா இங்க காத்திருந்தீங்க?
ஒரு மணி நேரம்.
இப்ப விஜய் இந்த பகுதி திடீர்னு வரலன்னு ஒரு அறிவிப்பு வந்துருச்சு, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் எல்லாம் ஆர்வமாக தான் காத்திருந்தோம் ஒரு மணி நேரமா. என் மக தான் ரொம்ப ஆசைப்பட்டா விஜயை பார்க்கணும் அப்படின்னு. ரொம்ப நேரமா இருக்கும். இந்த ஊர் தான், வாஞ்சூர் தான். ரொம்ப நேரமா இங்கே இருக்கோம். இன்னும் இப்போ பார்க்க முடியலன்னு வருத்தமா இருக்கு. அவர் வ வந்து அவரை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, வர்றதுக்காண்டி காத்திருக்கோம்.
இப்ப இங்க வரல, அதன் பிறகு அந்த இது நாகப்பட்டினம் புத்தூர் போறாரு, அங்க போறீங்களா, பாக்க போறீங்களா?
ஆமா போறோம், இப்ப புத்தூர் பார்க்க போறோம். என் பொண்ணு நேத்துல இருந்தே ஆர்வமா இருக்கா விஜயை பார்க்கணும்னு. அவங்க விஜய் ரசிகர் வேற, அதனால பார்த்தே ஆகணும்னு இருக்காங்க. நாங்க இப்ப புத்தூர் போய் பார்க்க போறோம்.
நாங்க கிட்டத்தட்ட ஒன்பதரை மணில இருந்து இங்க வெயிட் பண்றோம் சார்.
அவர் வராத நீங்க எப்படி எதிர்பார்க்க?
ஒன்பதரை மணில இருந்து வெயிட் பண்றோம். அவ்வளவு ஆசையா இருந்தோம் பாக்கலான்ட்டு. இவ்வளவு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்தது நாங்க விஜயை நினைச்சோம். ஆனா விஜய் இப்படி வந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. இங்க இருந்து புத்தூருக்கு ரொம்ப தூரம், நாங்க போக முடியாது. எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஆ இப்ப ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தீங்களா?
ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தோம். விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆசையோட வந்தோம். ஒன்பது மணில இருந்து உட்கார்ந்துருக்கோம் நாங்க இங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வரணும், வந்துருவாரு, கண்டிப்பா வந்துருவாரு, அது நம்பிக்கை இருக்கு.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வரலையம்மா இங்க.
இன்னைக்கு இங்க வரல, அவ்வளவு ஏமாற்றமா இருக்கு. என்ன சொல்றதுங்க? புத்தூருக்கு போக முடியுமா? போக முடியாது.
இப்ப விஜய் வந்து இந்த பகுதிக்கு வரலன்னு சொல்றாங்க, அவர் நேரா அந்த புத்தூர் ரவுண்டானாவுக்கு போறாங்க, அதை நீங்க எப்படிமா பாக்குறீங்க?
பார்க்க முடியாது, அங்கால போக முடியாது, போக முடியாதுங்க அங்கெல்லாம்.
ஆ ஆ
இங்கே தான் வந்து விஜயை நாங்கள் பார்க்கறதுக்கு எம்ஜிஆர்னு நாங்கள் பார்க்க ஆர்வமாக இருக்கு.
அவரை பார்க்கணும்.
ஆமாம், எங்கள் சின்ன எம்ஜிஆரை பார்க்கணும்.
விஜய் பார்க்க ஆர்வமா காலையிலே வந்துட்டீங்க, நானும் பார்த்தேன் அதை. நீங்க இப்ப விஜய் இந்த பகுதிக்கு வரலங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் நாங்க விஜய் எப்படி இருந்தாலும் பாத்துருவோம், அவர் ஜெயிக்க வச்சிருவோம், எப்படி இருந்தாலும் ஜெயிக்க வச்சிருவோம். அது நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
இல்ல, நீங்க எங்க இருந்து இந்த இடத்துக்கு வந்துறீங்க, எவ்வளவு தூரம் வந்துறீங்க, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றீங்க? இப்ப அவர் வரலங்கிறத ஒரு அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல நம்ம பார்த்தரலாங்கிற ஒரு எண்ணத்தோட வந்திருப்பீங்க இல்லையா? அதை பத்தி
நம்பிக்கையா தான் இருந்தோம். ஆனா அவர் ஜெயிப்பார் நம்பிக்கை இருக்கு. இங்க வரலன்னு ஏமாற்றம் தான், ஆனா ஜெயிப்பார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்ப அடுத்த கட்டமா நாகப்பட்டினம் போறாரு, அங்க போறீங்களா பாக்க?
ஆஹ் பார்க்க தான் போறோம், கண்டிப்பா நாங்க பார்க்க தான் போறோம்.
எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் கண்டிப்பா நாங்க புத்தூர்ல போய் பாத்துருவோம் சார்.
அங்க எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் பாத்துட்டு தான் இருப்போம்.